கையில பொருள் எடுத்த பின்னால கை உதறக்கூடாது, அட பதற.
நண்பா எனக்கு பிடிக்கல நியூ பீக்கி. இப்போ ஆவ போறா பாருங்க ஒருத்தி நாக்கு.
போட்டு முடிச்ச பின்னால மனசு மாறக்கூடாது, ஓடக்கூடாது.
ரெண்டு பேரும் ஜோடியை தான் சுற்றுவாங்க போல. அடுத்து ரெண்டு சட்டை வந்தான். ரெண்டு சட்டை இருந்தா வாங்கிக்கோ. நண்பா இந்த ரெண்டு ஜோடி புடியாக்கையும் படுக்க போட்டேன். கல்லங்கட்டியை வளர்க்க வேண்டியது பல்ல, அதுக்கு முன்னால் எத்துன்னு வந்தாதீங்க செல்ல. இப்போ அடிக்க போறேன் ஓசி கில்ல. சரி ஓகே, வந்த வரைக்கும் லாபம்டா மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு கில்ல அடிச்சுட்டு போனா அங்கே எவனும் இல்லை. சரி யூட்டனை போட்டு திருப்பி வந்தேன். திருப்பி எவனோ நாக் பண்ணி போட்டுருந்தான். ஆஹா திருப்பி ஒரு ஓசி கில்ல, என்ன அதிர்ஷ்டம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போனா அந்த பொண்ணு ஏதோ சொல்லுது கேளுங்களேன்.
ஹே கிரைம் செகண்ட் அலர்ட் நூப், ஏன்டா என்னையும் ரெண்டு சட்டையும் தொல்லை பண்ற? வீட்ல பேசுனா கண்டுபிடிக்கிறாங்கன்னு தான் கேமுக்குள்ள வந்தா இங்கேயுமா?
அடியே நீ ஒரு லேடி இருந்தாலும் பயங்கரமான கேடி, என்கிட்ட மாட்டினதால் தான் ஆக்கணும் உன்னை பாடி. முழங்கால் தூள்லாம் இருக்கும் காரமா, இறங்க வேண்டித்தானே கடற்கரை ஓரமா, எதுக்கு நடுவுல தான் பீக்கில் தான் இறங்கணும் வந்தா அதான் உங்களை அடிச்சு பாடி ஆகிட்டேன். ஒன்னா அனுப்புறேன் கவலைப்படாதீங்க, ஒன்னா மேலே போங்க நான் அமுச்சு விட்டேன். அடுத்து எவனா சிக்கிறானா அப்படின்னு பார்க்கும்போது தான் வசமா நம்ம கிட்ட ஒரு ஒயிட் சட்டை சிக்குவான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
நண்பா நான் முதல்ல பார்க்கும்போது இங்கே ஒயிட் சட்டை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் வீடியோ ஜூம் பண்ணி பார்த்தப்ப தான் பின்னால் ஒரு ஆரஞ்சு கலர் டவுசர் பண்ணி ஓடி இருந்தான். உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? உங்களுக்கு பாருங்க மார்க் பண்ணியே காட்டுறேன். சரியான சம்பவம் பண்ணுவான், நானும் பண்ணுவான் அவனும் பண்ணுவான். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சட்டையை மட்டை பண்ணிடலாம். தம்பி மட்டை ஆகிட்டியா? சரி ஓகே, டவுசர் பண்ணி என்னப்பா பண்ணுகிறேன், இன்னும் சீக்கிரம் வாப்பா அவனை அடிக்கணும், கை நம நமனுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்த்தா டவுசர் பண்ணி கேட்டுச்சு பொழுகுது. உடனே ஓடி வருவான். ஆனால் நம்மளை பார்க்கல. அடி அடி ஐயா என்னடா இது டேமேஜ் வேற கன்றாவையாக மாற்றிட்டானுங்க, நல்லாவே இல்லைங்க. இந்த குளோவால் வேற, இந்த குளோவால் எடுக்கிறதுக்கு 6 லட்சம் காயினை புடுங்க புடுங்கன்னு புடுங்கினானுங்க. ஏன்டா அப்படி பண்றீங்க? சரி ஓகே, இந்த டவுசர் பண்ணி அடிச்சு நவுத்தரண்டா அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு ஓனா வேற ஒருத்தன் படுக்க போட்டான். சரி ஓகே, யாரும் அந்த வேலையை பார்த்துட்டு ஓசிக்கல அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த லவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடிக்குது, டவுசர் பண்ணிடுற லவரா இருக்கும் போல இருக்குது, நம்மள போட்டு அடிக்குது. என்னமா அவனை நான் நாக் பண்ணல, வேற அவனை நாக் பண்ணா பார்த்து கில்லே ஏத்து போயிட்டான். கில்லே ஏத்துட்டா இன்னும் என்ன ஆச்சுன்னு. சரி ஓகே, நீ ஏன்டா மோதுன்னு ஆசைப்பட்ட மோதிடல வாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எகிரி அடிப்பான் போடு நாக்க. அடா நானும் அப்பத்துலேருந்து சொல்லினா ஏன் கேட்க மாட்டேது. அங்கே பாரு, அது வரைக்கும் பாரு, அங்கேருந்து தான் விட்டான் அவன் லவ்வரை சூற என்ன போட்டு அச்சுங்க கிடக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பேசினே மெடிக்க போட்டுருந்தான். பாருங்களேன், அவனும் ஆரஞ்சு கலர் சார் டவுசர் போட்டுனுக்கிறான், இவனும் ஆரஞ்சு கலர் டவுசர். எத்தனை பேர் ஆரஞ்சு கலர் டவுசர் போட்டுக்கிறீங்க? சரி ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளை போட்டு அடிச்சுங்க. இங்கே ஒருத்தன் வந்து பார்த்தா லூட் அடிச்சிருந்தான். தம்பி நான் இருக்கிற இடம் தெரியாமல் லூட் அடிக்கிற பற்றி அதுதான் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சரி ஓசிக்கில் அடிச்சிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளையை கில்லேத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவனையும் கில்லேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தான். எவனா வரானா ரிவ்யூ பண்ண விட்டு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எவனும் வரல. அடா போங்கடா, சரி ஓகே கில்லே தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கில்லே எடுக்கும் போது கரெக்டாக ஒருத்தன் வந்தான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அவன் அடிப்போன்னு சொல்லிட்டு அந்த பவரை போட்டேன். பயபுள்ள அவன் வந்து லூட் அடிச்சுன்னுக்கிறான், எதுவும் கிடைக்கல போல இது கன் எதுவும். அங்கே பாருங்களேன், பயபுள்ள தத்தி தத்தி நீச்சல் குளத்துல குளிச்சு ஏஞ்சி வரான். சரி ஓகே நம்ம மாப்பிள்ள அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் ஓட விட்டு அடிச்சு சாவடிச்சிருவோம். அடுத்து தாங்க வருவான் நம்ம பங்காளி, ஆரஞ்சு கலர் ஜட்டி போட்டவன் வருவான். சரி ஓகே, இவனை அடிச்சா உண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கில்லெல்லாம் ஓசி கில் அடிச்சான் அவன் லாங்கில் பாறைக்கு பின்னாலேருந்து. சரி ஓகே, ஏன்னா நான் அடிக்க வேண்டிய கில்லே அதான் சின்ன கண்டு. சரி ஓகே, இவனை அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணியிருந்தேன். தம்பி வாப்பா எங்கப்பா இருக்க, புட்சவுண்டு வேற கொஞ்சம் அதிகமாக கேட்டுச்சு, போடு அவ்வளோதான். தம்பி நீ போட்டுங்கிறது ஆரஞ்சு கலர் ஜட்டியை உன்னை அனுப்புறேன்டா பாட கட்டியை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா படுக்க போட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இப்போ ஒரு பொண்ணு வரும், அந்த பொண்ணு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, ஓடின புழுக்கில் அடிச்சாட்டு அட்டேங்கப்பா, அங்கே பாருங்களேன், இந்த பொண்ணை ஆல்ரெடி நான் சாவ வச்சேன், எப்படி தான் திருப்பி வந்துச்சுன்னு தெரியல. இங்க பாருங்க எப்படி வந்துனே இருக்கிறான். சரி ஓகே நண்பா, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம 6K போயிருக்கோம் பார்த்தீங்களா. முதல்ல எதுக்கு நான் ஸ்டார்டிங்லேயே இந்த விஷயத்த சொல்ல நண்பா, நம்ம 6K போயிருக்கோம், உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அப்படி இப்படின்னு ஏன் நான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இனிமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோ ரொம்ப சூப்பராகவே இருக்கும், அப்படி நல்லா செமையாக இருக்குங்க என்னுடைய வீடியோ எல்லாமே. சரி ஓகே அப்படின்னு நானே சொல்லிக்குவேன், கவலைப்படாதீங்க. சரி ஓகேங்க இருக்கட்டும், நம்ம 6K போயிருக்கோம், அதுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னடா இவன் ஒரு நன்றி சொல்றதுக்கே இப்படி யோசிக்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க நண்பா. இப்போ நான் சொல்ல போறேன் கருத்து, போயிடாதீங்க வெறுத்து, கேட்டுட்டு போங்க பொறுத்து. நான் சொல்றேங்க, இப்போ நான் ஃபர்ஸ்ட் சேனலை ஆரம்பிச்சு வீடியோ போட்டது எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு 600 வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்கல்ல, வீடியோ எப்படி இருந்துச்சு, நல்லா டைம் பாஸ் ஆகும், என்டர்டைன்மெண்ட்டாகவும் சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி தான் அதில் இருக்கிற வீடியோ எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஒரு வீடியோவில் கூட நான் இது மாதிரி சோகமாக பேசியே இருக்க மாட்டேன். 600 வீடியோ போட்டு 2 வருஷம் உழைப்பு, அது எல்லாமே டெர்மினேட் ஆகி போச்சு. அந்த சேனல் சப்ஸ்கிரைபர் அந்த சேனலோட போயிட்டாங்க. நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுவேன், அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த விஷயம் எல்லாமே. சரி ஓகே, அது போனா போட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணேன், அதுவும் டெர்மினேட் ஆகி போச்சு. 10K சப்ஸ்கிரைபரில் ஒரு மனுஷனோட மனசு அந்த நிலைமையில எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சரி ஓகே, அதெல்லாம் ரைட்டு. இப்போ இந்த சேனல் 6K subscriber வந்திருக்கல, அதுக்கு thanks ஒரு நன்றி சொல்றதுக்கு ஏன் அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிக்கிறீங்க. சரி நண்பா, நான் விஷயத்துக்கு வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா thanks நன்றி இதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா, நிறைய யூடியூபர் சொல்லுவாங்க எல்லாருமே thanks நன்றி, 1 மில்லியன் வந்துட்டேன், உங்களுக்கு என்ன கை மாறி விளக்கு மாறி செய்ய போறேன்னு எனக்கு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆஃப்டர் ஆல் நீங்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வியூவர்ஸ் தான். நீங்கள் வந்து சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, வீடியோ தரம் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணி லைக் போடுவாங்க. அதுவே நீங்கள் அவங்க பண்ணுற குறைய சொன்னீங்கன்னா உங்களை கண்டிக்கவே மாட்டாங்க. அடுத்து வேற லெவல் சூப்பர்ன்ற பாருங்க, அவனுக்கு ரிப்ளை பண்ணி லைக் போட்டு போயினே இருப்பான். கண்ட கண்ட ஆப்பெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுவான். அது ப்ரொமோஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அண்ட புழுவா புழுவான். என்ன சொல்லுவான்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு, ஒரு நாளைக்கு 500 ரூபா போட்டிங்கன்னா ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் சம்பாதிக்கலாம், நானும் அது மாரி சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்றான். அது மாரி சம்பாதிக்கிறியப்பா, ஒரே நாள் 5000 ரூபாய் சம்பாதிக்கிறியே, என்னத்துக்குப்பா நீ யூடியூப்ல வீடியோ போடுற? அதே மாதிரி சம்பாதிச்சு பில்கேட்ஸ் ஆக வேண்டியது தானே. அது மாதிரி உங்களை சொல்லி ஏமாத்தி உங்க காசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்துல போவான். அந்த ஆப்பை ப்ரமோஷன் பண்றதால அந்த ஆப்புக்கார அவனுக்கு காசு கொடுப்பான். ஆனா நீங்க வந்து தேவையில்லாம அதில் இன்வெஸ்ட் பண்ணி உங்க காசு தான் வேஸ்டா போவோம். உங்க மேல அக்கறையே இல்லாம அவன் சம்பாதிக்கிறதுக்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிறான். இந்த இரும்பு திரை படத்துல சொல்லுவான்ல, அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஃப்டர் ஆல் நீ எல்லாம் எனக்கு ஒரு நம்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்பதான் நீ எனக்கு ஒரு ஆளா தெரியுற அப்படின்னுவான். அது மாதிரி நீங்க ஆஃப்டர் ஆல் ஒரு வியூவர்ஸ், நீங்க போனா இன்னொருத்தர் அதிகமா வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதை எதையும் நம்பாதீங்க. ஒரு தட்டுல சாப்பாடு இன்னொரு தட்டுல வேற எதனா வச்சுட்டு எதை சாப்பிடுவோம்னு கேட்டா நீங்க சாப்பாடு தான் சொல்லுவாங்க. சுயமா யோசிங்க. யார் சொன்னாலும் சரி, நானே ஒரு விஷயத்த சொன்னா கூட இவன் சொல்றது ரைட்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுயமா யோசிச்சு அதுக்கப்புறம் அதை பண்ணுங்க நண்பா. சரி ஓகே, நான் வந்து பாத்தீங்கன்னா thanks சொல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் பாருங்க. நிறைய பேர் நிறைய யூடியூபர் எல்லாம் பயங்கரமா சம்பாதிப்பாங்க, ஆனா அதை அவங்களே வச்சுப்பாங்க. சரி, யாருக்குன்னா உதவி செஞ்சா கூட பரவாயில்ல நண்பா. நம்ம ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா உங்களால அந்த 10 ரூபாய் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 5 ரூபாவாச்சும் நான் கொடுக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுவே. பேராசைப்பட்டு எல்லாத்தையும் சம்பாரிச்சு நம்மளே வச்சுக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க யூடியூப் சேனல் எதுக்கு ஆரம்பிக்கிறோம், சம்பாதிக்க தான். ஆமாம்பா நான் சம்பாதிக்க தான் ஆரம்பிக்கிறேன், பின்ன நீ மட்டும் எதுக்கு ஆரம்பிக்கிற அப்படின்னுவாங்க. நானும் சம்பாதிக்க தான் ஆரம்பிக்கிறேன். 10 ரூபா அதில் நான் சம்பாரிச்சா அதில் 5 ரூபா உங்களுக்கு தான் கொடுப்பேன். நான் வந்து உங்ககிட்ட thanks இதெல்லாம் சொல்ல மாட்டதுக்கு காரணம் என்னன்னா, நான் வந்து கிவ்அவே வைப்பேன். இது மாதிரி முன்னாலே வச்சிருப்பேன். என்னுடைய லைவ்ல போய் பாட்டுங்க, இப்போ கூட லைவ்லேயே இருக்கும். புய்யா அடிக்கிறவங்களுக்கு ஒரு வீக்லி போட்டிருப்பேன், 4 vs 4. அதில் வின் பண்ணுறவங்களுக்கு 150 ரூபாய் அப்படியே கூகுள் பே இருக்கட்டும் ஃபோன் பே நான் அனுப்பிச்சி விடுவேன். உங்ககிட்ட இருந்து எதுவுமே கேட்க மாட்டேன். ஜஸ்ட் நண்பா நீங்கள் வந்து பார்க்குறீங்களா, பார்க்குறவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், பிடிச்சிருக்கணும், பார்க்குறவங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்கணுங்க. அதாங்க நம்ம ஆசை. இது மாதிரி நம்ம சரி ஓகே அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 10K வந்துட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் போட போகிறோம். ஸோ ஓகே நண்பா, அதில் வந்து கிவ்அவே வைப்போம். ரூம் மேட்ச் தான், ஃபுல் மேப்பும் இருக்கும், கிளாஸ் கார்னர் இருக்கும், 4 vs 4 இருக்கும். 50 வாட்சிங் இருக்கும்போது சோலோ மேட்ச்சில் நீங்கள் புய்யாச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா தருவேன். சரி ஓகே, யாருமே பார்க்கல, நான் மட்டும்தான் கீரை அப்பன்னா தருவேன் புய்யாச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலையப்படாதீங்க. யாருமே பார்க்கலனா என் கூட நீங்கள் 1 vs 1 விளையாடுங்க. அதில் நீங்கள் என்ன வின் பண்ணிட்டீங்கனாலே போதும், நான் உங்களுக்கு வீக்லி போட்டு விட்றேன், மந்த்லி போட்டு விட்றேன். ஓகேவா நண்பா? சரி நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன், பெல் பட்டனை கொஞ்சம் அமுத்தி விட்டு போங்க. மிளகா தூள்லாம் இருக்கும் காரமா, என் மனசு ஃபுல்லாக இருக்கு ஒரே பாரமா, என்னை கட்டிட்டீங்களே ஓரமா, வீசு போலே இருந்தாலும் நான் பேசி நிற்கிறேன். இந்த வீடியோக்கே 10 பேர் தான் பார்ப்பாங்க. ஒரு 10 வீடியோ போட்டால் அதில் ஒரு வீடியோக்கு 1K போனாலே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். ஸோ ஓகே நண்பா, வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் Crime4Gamer. Tata, bye, see you.